Hello friends, welcome to Ithu Ungal Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்கள் செல்லுக்கு வரும்.
இன்றைக்கி தினையை வச்சு ஒரு டேஸ்டியான adai எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது நம்ம நார்மலாக பண்ணுற அரிசி அடையை விட இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த விதமான ஸ்மெல்லும் இருக்காது. இதில் எக்கச்சக்கமான பயன்கள் இருக்குது. இதில் விட்டமினும் கால்சியமும் நிறைஞ்சிருக்குது. இது யாருக்கெல்லாம் நல்லது, எந்த நோயெல்லாம் போக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உடலை உடலை நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தினை வந்து ஒன்றரை கப் எடுத்தாச்சு. ரிமைனிங் அரை கப்பு வந்து அரிசி எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இட்லி அரிசி போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம தினையை மட்டும் வச்சு செஞ்சோன்னா அது அவ்வளோவா நல்லா இருக்காது, ரொம்ப வர வரன்னு இருக்கும். அதனால் இப்போ இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பருப்பு வகைகள் எல்லாமே சேர்த்துடலாம். பருப்பில் எல்லா பருப்புமே, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துருங்க. அரை கப் வர்ற மாதிரி உளுந்த பருப்பும் சேர்த்துக்கோங்க. உளுந்த பருப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இது மூ நாலுமே அரை கப்பு வர்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. எப்பயுமே ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணாதீங்க, அந்த பருப்பில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும். அதனால் ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வைங்க. இப்போ பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. சேர்த்துட்டு இந்தளவு வெந்தயம் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. ஒரு இன்ச் அளவு தண்ணி இருக்கிற மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் வேஸ்ட் ஆயிரும், சத்து எல்லாமே போயிடும். இதில் நம்ம வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்சிடலாம். அல்சைமர் அப்படின்ற ஞாபக மருதி நோயை கூட இந்த தினை சரி பண்ணிடும்னு ஒரு ஆய்வு தெரிவிச்சிருக்காங்க. பாருங்கள், இப்போ அரிசியை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஊற வச்சதை பேட்ச் பேட்சாக போட்டுக்கோங்க, பாதி பாதியாக. இப்போ நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதில் கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. சீக்கிரமே மூட்டு வலியும் சரியாயிரும், மூட்டு தேய்மானத்தை கூட சரிப்படுத்தும்னு சொல்கிறாங்க. இப்போ மாவு அரைச்சாச்சு. நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் கரைச்சிக்கோங்க. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க அரிசியை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தெனை, குதிரைவாலி, கோதுமை அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஏற்கனவே குதிரைவாலியில் டேஸ்டியான பொங்கல் எப்படி பண்ணலான்னு ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன், நீங்கள் போய் பாருங்கள். ஒரு குட்டி பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருங்க. அது வெடித்து வரவும் வெங்காயத்தை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துகிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க.
அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ கொஞ்சமாக அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோபத்தை கூட இந்த திணை கட்டுப்படுத்துமாம் ஆய்வு சொல்லியிருக்காங்க, மேலை நாட்டு ஆய்வு. ஸோ கோபம் நிறையா இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் நிறையா இருக்கிறவங்களுக்கு இது நல்லா கொலஸ்ட்ராலையும் குறைக்கும், கோபமும் கட்டுப்படும். இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ அதை அந்த மாவில் இதை சேர்த்துடலாம். தோசைக்கல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம தோசையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம எப்பயும் நார்மலாக அரிசி மாவு தோசை ஊற்றுற மாதிரி இதை ஊற்றக்கூடாது. ஏன்னா அதில் ஏற்கனவே வெங்காயம் சேர்த்துருக்குறோம், அப்படி ஊற்ற வராது. இந்த மாதிரி ரவை தோசை ஊற்றுற மாதிரி தான் ஊற்றணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போது நம்ம எடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க சுற்றி. இந்த அடைக்கு வந்து எந்த அடையாக இருக்கட்டும், அடைக்கு வந்து அவியல் தான் பர்ஃபெக்ட் காம்பினேஷன். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அன்றைக்கி அடைக்கி அவியல் பண்ணலை அப்படின்னா நீங்கள் கார சட்னி கூட சாப்பிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். சில பேர் இதில் தேங்காய் நறுக்கி போடுவாங்க குட்டி குட்டியாக. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடையை பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அவியலோட அடையை சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். அவியல் எப்படி பண்ணணுன்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போடுறேன், பாருங்கள். அடை அவியலை சாப்பிட போகிறேன். நீங்களும் அடையும் அவியலும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.